என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சு எனக்கு இரக்கம் செய்யுங்கன்னு ஆண்டவர்கிட்ட அழுதுங்க. கர்த்தர் ஒருவேளை இரக்கம் செய்வார். அதனால உங்க தாய் தகப்பனை அற்பமா நினைக்காதுங்க. மனைவிமார் உங்களுடைய தாய் தகப்பனா இருந்தாலும் கணவனுடைய தாய் தகப்பனா இருந்தாலும் எல்லாரையும் ஒரே மாதிரி நேசித்து அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளுங்க. அது உங்க குடும்பத்துக்கே ஒரு பெரிய ஆசீர்வாதம். இன்னைக்கு அந்த ஆசீர்வாதத்தை இழந்து நிக்கிறீங்கல்ல, உங்களுக்குள்ள ஒரு மரண பயம் வந்திருக்குதுல்ல, உங்களை தாழ்த்துங்க, வசனத்துக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டு என்னாலதான் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்க செய்ய முடியும். டாக்டரால முடியாது, மருந்தால முடியாது. அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அதை வச்செல்லாம் நடக்காது. அப்படின்னா பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் 120 வருஷம் 150 வருஷம் வாழணும்ல. எத்தனை பேர் சின்ன வயசுல செத்து போயிடுறாங்க. கோடீஸ்வரங்க தான், பணத்தை வச்செல்லாம் காப்பாற்ற முடியாது. ஆண்டவருடைய கிருபை, அதுக்கு உங்களை தாழ்த்துங்க. இப்போ ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, என் தாய் தகப்பனை நான் சந்தோஷமா வைக்கணும், என் ஆயுசு நாளை நீடித்திருக்க பண்ணுவேன்னு சொல்லி இருக்கிறீங்க. அதுக்கு ஏற்றபடி உம்முடைய வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுக்கிறேன். எங்க அப்பா அம்மாவை நான் நேசிக்கிறேன், அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டு என்னை தாழ்த்துகிறேன், அவங்கள சந்தோஷமா வைக்க ஒப்பு கொடுக்கிறேன். என்னையும் ஆசீர்வதித்து இந்த வியாதியெல்லாம் மாற்றி மரண பயத்தெல்லாம் மாற்றி நீங்க வாக்கு கொடுத்தபடி என் ஆயுசு நாட்களை நீடித்திருக்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.